இத்தனை நாட்களுடைய காத்திருப்பு என்னமாய் முடியுமோ, இது என்னமாய் முடியுமோ? தினம் தினம் யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளை இதனுடைய முடிவு என்ன இந்த இடத்துல இருந்து எடுத்துருவாங்களோ, இந்த முடிவு இந்த இடத்துல நான் அவமானப்பட்டுருவேனோ, இந்த முடிவு நான் அந்த இடத்துல நோயாளியா மாறிடுவேனோ, இதனுடைய முடிவு எப்படி இருக்குமோ என்று கலங்குகிறவர்களை பார்த்து ஆண்டவர் இந்த ஆராதனை நேரத்துல கர்த்தர் தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு. இந்த காத்திருப்பு நாளை குறித்து கவலைப்பட வேண்டாம், உன்னுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். உன் பிள்ளையினுடைய அந்த முடிவு சம்பூரணமாயிருக்கும். இந்த காரியத்தினுடைய முடிவு. கடைசியா நம்புறவங்க கைகளை ஒரே ஒரு விசை கைகளை உயர்த்தி, நீ நல்லவர் ஆண்டவரே, நீ நல்லவர் சொல்லுங்க, நீ நல்லவர், நல்லவர், நல்லவர்.